அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவரைக்காய் எடுத்துகிட்டு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நார் வரும். ஃபஸ்ட்டு எல்லா அவரைக்காலையும் இந்த மாதிரி இருக்கிற நாரை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நார் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம பொடியை கட் பண்ணிக்கலாம். இது வந்து நாட்டு அவரைக்காய், அதனால தான் வந்து சைடில் வந்து டார்க் கலரில் இருக்குது. நம்ம சமைக்கும் போது அந்த கலர் சேஞ்ச் ஆயிடும். இப்போ எல்லா அவரைக்காயும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அவரைக்காவை தனித்தனியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி சேர்த்து வச்சு கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கட் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கடாயில் செய்கிறத விட குக்கரில் செஞ்சோன்னா அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். ஆயில் லைட்டாக சூடானதும் கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ரெண்டு வரமிளகாவும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காயும் இதில் சேர்த்திக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்தி நல்லா வணக்கலாம். மஞ்சத்தூளும் உப்பும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம கலந்து விட்டுடலாம். அப்புறமா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை தெளித்து விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேணாம், கால் டம்ளர் அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு விசில் வந்தால் போதும். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவரைக்காய் நல்லா வெந்திருக்கும். அவரைக்காயில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரையும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். உடனே ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் துருவலை சேர்த்திக்கலாம். பிஸி மார்னிங் டைமில் நீங்கள் கடாயில் செய்கிறத தவிர்த்துட்டு குக்கரில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக வேலை முடிஞ்சிடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் டைம் சேவ் ஆச்சானா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.